நம்ம ஃபேமிலி பில்டர்ஸ் வந்து சரசகாவிலயா அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ஒன் ஏக்கர்ல வந்து ஐம்பத்தி மூணு ஃபிளாட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி லேஅவுட் எது வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் வந்து லோன் அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த லேஅவுட்லேருந்து ஒரு பத்து நிமிஷம் ட்ராவல்லே பார்த்தீங்கன்னா ஜேஎஸ் குளோபல் வித்யாமங்கல் ஸ்கூல் இருக்குது, எஸ்எஸ்என் காலேஜ் இருக்குது, பிஐடி சென்னை காலேஜ் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து லீகல் கிளியர் ப்ராப்பர்ட்டி இது வந்து. Welcome to black mirror vlog. இன்னைக்கு எங்க வீடியோ பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம thirupporur to Alathur, ஆலத்தூர்னு சொல்லுவாங்க இந்த இடத்து பேரு. ஆலத்தூர்ல இருந்து mahabalipuram வந்து ஒரு கால் ஹவர்ல போயிடலாம் மக்களே. ஒரு ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டியை தான் நம்ம ரிவ்யூ பண்ணலாம்னு வந்திருக்கோம். ஸோ எனக்கு பேக் சைட்ல பாருங்க, இது வந்து மெயின் ரோடுங்க, இது வந்து பைபாஸ்னே சொல்லலாம். ஸோ இது வந்து திருப்பூர் டு mahabalipuram போற ஹைவே ரோடுன்றே சொல்லலாம் மக்களே. என் சைடு இந்த ஒட்டினா மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து ரிவ்யூ பண்ணலாம்னு வந்திருக்கோம். நம்ம ஃபேமிலி பில்டர்ஸ் வந்து சரசகாவிலயா அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ஒன் ஏக்கர்ல வந்து ஐம்பத்தி மூணு பிளாட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க மக்களே. இங்க வந்து நீங்க உங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி லேஅவுட் எது வேணாலும் வாங்கிக்கலாம் நீங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்க விரும்புனீங்கன்னா பில்டர் தரப்புலேயே வந்து இவங்க வந்து தனி வீடாகவும் கட்டி தராங்க மக்கள். இந்த பிளாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவல் தராங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து லீகல் கிளியர் ப்ராப்பர்ட்டி இது வந்து. இந்த இடத்துல எப்படிப்பட்ட அம்யூனிட்டிஸ்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது அடியில் ஒரு பிளாக் டாப் ரோடு கொடுக்குறாங்க. லேஅவுட்டுக்கு உள்ள பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி பிளாக் டாப் ரோடு கொடுக்குறாங்க. ஸ்ட்ரீட் லைட் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ட்ரீஸ் வந்து கொடுக்குறாங்க மக்களே. இந்த லேஅவுட்ல இருந்து ஒரு பத்து நிமிஷம் டிராவல்லே பார்த்தீங்கன்னா ஜேஎஸ் குளோபல் வித்யாமங்கல் ஸ்கூல் இருக்குது. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்என் காலேஜ் இருக்குது, பிஐடி சென்னை காலேஜ் இருக்குது. நிறைய பொழுதுபோக்கு அம்சங்கள் வந்து தீம் பார்க்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னா Ennore to Mahabalipuram peripheral ring road வந்து பக்கத்திலே வருது மக்களே. இது வந்து பெரிய பெனிஃபிட்டே சொல்லலாம். அதெல்லாம் வந்துச்சுன்னா இன்னும் லேஅவுட்டோட பிரைஸ் வந்து டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறைய. இந்த சரசா கவிலயா பிளாட்ல பார்த்தீங்கன்னா பர் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளவு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? வெறும் ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபா மட்டும் தான் கொடுக்குறாங்க மக்களே. நீங்க வெறும் நாலு லட்சம் ரூபாய் டவுன் பேமெண்ட் இருந்தாலே இந்த இடத்துல வந்து land வாங்க முடியும். எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் வந்து லோன் அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த இடத்துக்கு வர கனெக்டிவிட்டின்னு பார்த்தீங்கன்னா நீங்க omr இருந்து வரலாம், ஜிஎஸ்டில இருந்து வரலாம், அதுக்கப்புறம் இசிஆர்ல இருந்து கூட வரலாம் மக்களே. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம பிளாட்டுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா பஸ் போற ஹான் ரோடு. ஸோ நீங்க இந்த மாதிரி பிளாட் வந்து நிறைய இடத்துல பார்த்துருக்க மாட்டீங்க. அதுவும் வந்து ஹைவேல இந்த அளவுக்கு பட்ஜெட்ல ஸ்கொயர் ஃபீட் வந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு யாருமே தரமாட்டாங்க. ஆனா இவங்க தராங்க. ஸோ நீங்க வந்து இந்த லேஅவுட்டை வந்து விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க பிக்கப் டிராப் வந்து கேப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. வேற ஏதாவது ஃபர்தர் டீடைல் வேணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கே கால் பண்ணி கேட்டீங்கனாலே அவங்களே எல்லாமே சொல்றாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பிளை பிரஸ் பண்ணுங்க. லவ் you all. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். Bye guys.